Hello guys, welcome to Rekha Kamal lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஸ்மால் பிஸ்னஸ் ஐடியாஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ஐடியா. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இது வந்து பாய்ஸாக இருந்தாலும் கேர்ள்ஸாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் பிஸ்னஸ் செய்யணும்னு எண்ணம் இருந்தால் நம்ம வீட்டில் இருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்ச முதலீட்டில் வந்து நம்ம சொந்தமாக ஒரு தொழிலை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுசாக புரியும். நம்மளோட சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய, வைரலாக இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் ஒர்க்கு. இந்த கிராஃப்ட் ஒர்க் பிஸ்னஸ் ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டான பிஸ்னஸ். கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு தெரியும் கிராஃப்ட் ஒர்க்கு அப்படின்னா கண்டிப்பாக யூனிக்காக நீங்கள் வந்து செய்வீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிஸ்னஸை ஈஸியாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் நஷ்டம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மி, லாபம் அப்படின்றது ரொம்ப அதிகம் தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்கள் யூனிக்காக நீங்கள் செய்கிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வால் டெக்கர் எனக்கு செய்ய தெரியும், வால் ஹேங்கிங் செய்ய தெரியும், அப்படி இல்லைன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் வச்சு நான் செய்வேன், பெயிண்டிங் செய்வேன், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எனக்கு தெரியும். இல்லை பர்த்டேக்கு தேவையான டெக்கரேஷன்ஸ் திங்ஸ் எல்லாமே எனக்கு செய்ய தெரியும், இந்த மாதிரி ஃபெஸ்டிவலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே எனக்கு செய்ய தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஹேண்ட்மேடாக செய்கிறீங்கன்னா 100% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிஸ்னஸில் லாபம் அதிகரிக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் செஞ்ச அந்த பொருளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணும் பொழுது கண்டிப்பாக யூனிக்காகவும் நீங்கள் கொடுக்குற அந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஆர்டர் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் உடனே வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. 1 வீக் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டைம் எடுத்து நீங்கள் பொறுமையாக செஞ்சு கூட பார்த்திங்கன்னா நீங்கள் டோர் டெலிவரி பண்ணலாம். கண்டிப்பாக எனக்கு யூனிக்காக எனக்கு செய்ய தெரியும் கிராஃப்ட் ஒர்க்குனா இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு 10 ரூபாய்க்கு, ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ஒரு 10 ரூபாய்க்கு நீங்கள் வந்து நீங்கள் முதலீடு வைக்கிறீங்க அப்படின்னாலும் பார்த்திங்கன்னா இதில் ஒரு 30 ரூபாய் கிட்ட நம்ம எடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பிஸ்னஸ் தான் நான் சொல்லுவேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஹோம் டெக்கரேஷன்ஸ் திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க ஆன்லைனில். அதனால் நீங்கள் வந்து கிராஃப்ட் ஒர்க் செய்வீங்க அப்படின்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன ஒரு விஷயம் நம்ம செய்கிறது மூலயமா நம்மளோட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தையே நம்மளால் உருவாக்க முடியும். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் தெரியுதுன்னா அந்த விஷயத்த என்ன நம்மளுக்கு தெரியுன்றத நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணுங்கள். நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் உங்கள் கூட எப்போவுமே நிரந்தரமாக நிற்கும். அதனால் நம்ம மற்றவங்க கிட்ட போயிட்டு நம்ம வந்து பைசா கேட்கணுமே, நம்மளை மற்றவங்க கிட்ட வந்து நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கணுமே நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த நிமிஷத்துலேருந்து நீங்களும் பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே சம்பாதிக்கலாம். இந்த ஒர்க்கு உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வீட்டில் இருந்தே ஈஸியாக ஆன்லைன் பிஸ்னஸாக நம்ம ஈஸியாகவே நம்ம செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Tata, bye bye.